என்ன வேணும்? வளைய விடாம இப்படி நின்னுட்டு இருக்கற? இன்னைக்கு என்னமோ சாமி கும்பிடுறீங்க? வார வாரம் எதையாவது ஒண்ணு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க. சிக்கனும் செய்ய மாட்டேங்கிறீங்க, மட்டனும் செய்ய மாட்டேங்கிறீங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் புரட்டாசி பிறந்துச்சு, போன வாரம் அமாவாசை பிறந்துச்சு. அப்ப இந்த வாரம் யாருமா பிறந்தா? திங்கணும். உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனா சிக்கனை திங்கணும். என்னமோ தானம் சிக்கனு மட்டனு வீட்ல செஞ்சு வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. செய்யறதே வாரத்துல ஒரு நாள், அதுலயும் அமாவாசை பிறந்துச்சு, பௌர்ணமி பிறந்துச்சு, எதையாவது ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷன் எப்படி உயிர் வாழ்றது? என்ன பேச்சு பேசுறா? நானெல்லாம் எங்க அம்மா முன்னாடி நின்னு கூட பேச மாட்டேன்டா. நீ என்னடா வழிய மறைச்சிட்டு பேசிட்டு இருக்க? அதெல்லாம் விடுங்க. சிக்கன் செய்றீங்களா இல்லையா? சீக்கிரமா சொல்லுங்கம்மா. ஏ, சிக்கன் செஞ்சா என்ன பண்ண போற, செய்யலனா என்ன பண்ண போற? சிக்கன் செஞ்சா வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சாம்பார் வச்சீங்கன்னா வீட்டுக்கே வர மாட்டேன். அப்போ இன்னைக்கு ரசம் வைக்கலாம்னு இருக்கிற, நீ என்ன சொல்ற? அதுக்கு எங்கேயாவது விஷத்தை குடிச்சு செத்துறலாம்னு நினைக்கிறேன். என்ன முழங்கிட்டு இருக்கிற? வழிய விடுறா. வர வர இந்த வீட்ல மூத்த பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன கேட்டா மரியாதையா? ஐயோ, நான் விளையாட்டுக்கு பேசுறதெல்லாம் நீங்க சீரியஸாவே எடுத்துக்கிறீங்கம்மா. அந்த பயம் இருக்கட்டும். இப்பதான் உன் தம்பி உத வாங்கிட்டு போனான், அதே உதைய நீ வாங்காத. எகுத்து கேள்வி கேட்டா உதைக்க தானே செய்வீங்க, வேற என்ன செய்வீங்க? ஞாயிற்றுக்கிழமையான இந்த வீட்ல சிக்கன் சாப்பிட நான் படுற பாடு எப்பா.